ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி பூரி கிழங்கு வைக்க போகிறோம். அதாவது மசால் பொடி இல்லாமல், தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் அழகான ஒரு பூரி மசாலா பண்ண போகிறோம். அதாவது இப்போ இந்த மசாலா பொடி தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்றாமல், கரம் மசாலா பொடி எதுவும் போடாமல் ஒரு பூரிக்கு கிழங்கு குருமா சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கோலம் போட்டுக்கலாம். கோலம் போட்டாச்சு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. அப்புறம் விளக்கும் ஏற்றியாச்சு. எல்லாருமே மார்கழி மாதம் வீட்டுக்கு வெளில விளக்கு ஏற்றுவாங்க, நீங்கள் ஏற்றுறீங்களா? அப்புறம் பூஜை பண்ணியாச்சு. பூஜை பண்ணிவிட்டு பால் பொங்கியாச்சு. பால் பொங்கியாச்சு. கைப்படி இல்லை, அப்படியே தான் தூக்கணும். துணி வச்சு தூக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு காப்பி போட்டு குடிச்சிட்டு நம்ம டிஃபன் ரெடி பண்ணலாமா? ஓகே. டிஃபனுக்கு இப்போ முதல்ல நம்ம உருளைக்கிழங்க வேக வச்சுக்கலாம் குக்கரில். விசில்லாம் எங்கள் வீட்டில் எல்லாமே <laughs> எடா உடமாக தான் இருக்கும். இதில் விசில்லாம் வராது. வெந்துச்சா என்னென்னு பார்த்து இறக்க வேண்டியதான். அடுப்பு பற்ற வச்சு கிழங்க உள்ளே வச்சு அவிச்சிக்கலாம். அதை அவியறதுக்குள்ளே மாவு போட்டு பூரிக்கு மாவு பிசையணும்ல, மாவு போட்டுக்கலாம். கோதுமை மாவு, மைதா மாவு இல்லை, கோதுமை மாவு. அப்புறம் அதுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சா பூரி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு கட்டியாக பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சி வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சி இறுக்கமாக கட்டியாக பிசைஞ்சி வச்சாச்சுன்னா மாவு வந்து லூஸாக இல்லாமல் இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருக்கும். தேய்க்க நல்லாயிருக்கும், பூரி நல்லா சாஃப்டாக இருக்கும், எண்ணெயும் குடிக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம செஞ்சு வச்சு கொஞ்சம் தேய்ச்சியும் வச்சாச்சு. அதுக்குள்ளே கிழங்கு வெந்துருச்சா அப்படின்னு பார்க்கலாம். விசில்லாம் வராதுங்க, ப்ராப்ளம் இருக்குது குக்கரில். அதனால் நம்ம வந்து வெந்துருச்சா என்னென்னு குத்தி பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இதை வந்து பச்சை தண்ணியில் போட்டால் தான் உரிக்க முடியும். அதுக்குள்ளே நம்ம குருமாவுக்கு அரை பல்லாரி தான் போட்டேன். அரை பல்லாரி வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு துண்டு, கிழங்கு உரித்து வச்சுருக்கேன். இனி அதை மசித்து நம்ம இதில் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதான். குருமாவுக்கு கொஞ்சம் ஜீரகம் போட்டிங்கன்னா அந்த கிழங்கு உள்ள வாயு பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் மஞ்சள் பொடி. இவ்வளோ தாங்க இதில் உள்ள இந்த குருமாவுக்கு தேவையான மசாலா இவ்வளோதாங்க. ஆனால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ நம்ம மசிச்சு வச்சாச்சு. மசிச்சதில் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பூரி ரெடி பண்ணிடுவோம். பூரிக்கு தேய்ச்சி வச்சாச்சு. பூரி நல்லா புசு புசுன்னு சூப்பராக வந்துச்சு. எல்லாம் தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். குருமா ரெடி ஆயிடுச்சு. பூரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு, பூரியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்றலாமா? உண்மையிலே பூரி அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. கிழங்கு குருமாவும் நல்லா உரப்பும் இல்லாமல் உப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே சரியான முறையில் இருந்துச்சு. பூரியெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. இது லாஸ்ட் பூரி. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணிடலாமா? குருமாவை தொட்டு ஆஹா, என்ன ஒரு சுவை! பார்க்குறப்ப எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ நைஸாக சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வாங்க இப்போ இதை நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம், சரிங்களா? சூடாக இருக்குது, ஆனால் செம டேஸ்ட்டு, செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த குருமா எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.